Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் ரஞ்சித் மற்றும் வெற்றிமாறன் ஆகிய இரண்டு இயக்குனர்கள் வந்த பிறகுதான் தமிழ் சினிமாவில் தளர்ச்சி ஏற்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டம்பாளையம் என்கிற ஒரு புரட்சிகர படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் இயக்குனர் பிரவீன்காந்தி மற்றும் பேரரசு ஆகிய இரண்டு இயக்குனர்களும் பேசிய பேச்சு தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த சமூக வலைதளங்களும் இன்னைக்கு வைரலாயிருக்கு. இதை பத்தின தான் இன்னைக்கு நம்ம முழுசா நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். தமிழ் சினிமா வந்து இன்னைக்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாழ்வியலையும் அவர்கள் அனுபவித்த சாதிய கொடுமைகளை பத்தி இன்னைக்கு வந்து பல்வேறு இயக்குநர்கள் வந்து கலாய்வு மேற்கொண்டு திரைப்படத்தின் மூலமாக, ஒரு தமிழ் திரைப்படத்தின் மூலமாக அவருடைய வலியையும் வேதனையும் அவங்க வந்து ஒரு திரைக்கதையை உருவாக்கி அதை வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் காட்டுறாங்க. அதாவது ஒரு திரைக்கதை மூலமாக வந்து ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அதாவது முன்னொரு காலத்துல வந்து இப்படிலாம் இருந்துச்சு, சாதிய ஒடுக்குமுறைகள் இருந்துச்சு, ஒரு மனுஷன் வந்து இன்னொரு மனுஷனுக்கு கீழே அப்படின்னு பல்வேறு இழிநிலைகள் இருந்துச்சு அப்படின்னு ஒடுக்குமுறைகள் பத்தியும், மனிதனை மனிதனா மதிக்கணும், இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது, நம்ம சக மனுஷன் வந்து மனுஷனா மதிக்கணும் அப்படிங்கிறத வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காண்டி பல்வேறு இயக்குநர்கள் வந்து இன்னைக்கு இது சார்ந்த படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பொறுத்துக்க முடியாத சாதி வெறி கொண்ட சில இயக்குனர்கள், அப்படிதான் சொல்லணும், சாதிய வெறி கொண்ட சில இயக்குனர்கள் வந்து இன்னைக்கு என்ன பண்றானுங்க, எரிச்சல், அதாவது சொல்லுவாங்கல்ல எரிதிடி மாலா ஃபேனை பன்னெண்டாம் நம்பர்ல வைன்ற மாதிரி எரிச்சல் தாங்க முடியாம கதறானுங்க. அப்படி ரெண்டு பேரோட கதறலை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இயக்குனர் பிரவீன்காந்தி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. யாருன்னா ரட்சகன்ற ஒரு படத்தை எடுத்த ஒரு இயக்குனர். இயக்குனர் பேரரசு அவங்க எல்லாத்துக்கும் தெரியும். கிட்டத்தட்ட பேரரசு இந்த மாதிரி நிறைய படங்கள் எடுத்துக்காரு. அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு படம் இசை வெளியீட்டு விழால வந்து கதறி இருக்காங்க. என்னன்னா இயக்குனர் ப ரஞ்சித்தும் வெற்றிமாறனோட வளர்ச்சின்னா தமிழ் சினிமாவோட தளர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம என்ன கேட்குறோம், எந்த விதத்துல இவங்களோட வளர்ச்சி வந்து தமிழ் சினிமாவுக்கு தளர்ச்சியா மாறிடுச்சுன்னு தான் நம்ம கேட்குறோம். அதாவது இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களும் ப ரஞ்சித் அவர்களும் இன்னைக்கு இந்த ஒடுக்கப்பட்ட மக்களோட வாழ்வியலை வந்து திரைக்கதையில கொண்டு வந்து அதை ஒரு வெற்றி படமா மாத்துறாங்க. ஏன்னா இந்த மக்களோட வாழ்வியலை படமா எடுத்தா எப்படி நம்ம பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு அவங்க படம் எடுக்கல. ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வியலையும் அவர்கள் பட்ட இன்னல்களையும் பேசக்கூடிய ஒரு தளமா மாறிக்கிட்டு இருக்குன்றத இந்த சாதி வெறி பிடித்த இயக்குநர்களால தாங்கிக்க முடியலன்னு தான் நம்ம சொல்லணும். ப ரஞ்சித் அவர்களின் வருகைக்கு பிறகு இன்னைக்கு தமிழ் சினிமா வந்து ஒரு திசை வழி போக்க மாறிடுச்சுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் அவர்கள் சார்ந்த அரசியலை வந்து பேசக்கூடிய ஒரு இடத்துல வந்து ப ரஞ்சித்தும் வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் போன்ற இயக்குநர்கள் இருக்காங்க.
இன்னைக்கு வந்து தமிழ் சினிமா வந்து தளர்ச்சி ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு காரணமும் கிடையாது. தமிழ் சினிமா வந்து தளர்ச்சி ஆயிடுச்சுன்னா இப்ப இந்த படங்கள் வந்ததுக்கு அப்புறம் மக்களுக்கு மத்தியில நிறைய விழிப்புணர்வு வருது, அது இருக்கக்கூடாது. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, சாதியை வந்து வெள்ளைக்காரன் தான் கொண்டு வந்தான் அப்படின்றாங்க. வெள்ளைக்காரனும் முஸ்லிம்ஸும் தான் கொண்டு வந்தாங்க. அதாவது சூத்திரியர்கள் கிடையாது. சூத்திரர்கள்னா வந்து சூத்திரத்தை அறிந்தவர்கள். அது என்னங்க சூத்திரம்? எனக்கு புரியல. அதாவது தலையில பிறந்தவன் பிராமணன், தோல்ல பிறந்தவன் சத்திரிய, இடுப்புல பிறந்தவன் வைஷ்ணவன், காலில் பிறந்தவன் சூத்திரன். இதுதான் வர்ணாசிரம கோட்பாடு. இந்த கோட்பாட்டை எந்த வெள்ளைக்காரன் கொண்டு வந்தா, இல்லை எந்த முஸ்லீம் கொண்டு வந்தான்? இன்னொன்னு, நீங்க இந்த பொய்யை வந்து ஒரு பொது தளத்துல பேசும்போது எங்களை போன்ற ஆட்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து உண்மையான கருத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களோட கடமை. அதனால இன்னைக்கு உங்களோட பொய்யை கிழிக்க போறோம். ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்க, இஸ்லாமியர்களும் வெள்ளைக்காரர்களும் வந்திருந்தா இந்த இந்துக்களுக்கு மத்தியில இவ்வளவு பெரிய ஒரு ஜாதிங்கிற ஒரு அமைப்பை கொண்டு வந்தாங்கன்னு நீங்க சொல்றீங்க. இது எந்த விதத்துல உண்மை? எந்த வெள்ளைக்காரன் வந்து இந்த கோயிலுக்குள்ள போ போகக்கூடாதுன்னு சொன்னா, எந்த இஸ்லாமியர் வந்து இந்த கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொன்னாரு, எந்த வெள்ளைக்காரன் வந்து இந்த குளத்துல நீ தண்ணி குடிக்க கூடாதுன்னு சொன்னாரு, எந்த இஸ்லாமியர் வந்து இந்த குளத்துல நீங்க தண்ணி குடிக்க கூடாதுன்னு சொன்னாரு? எந்த ஒரு வரலாற்று தரவுகள் இல்லாம மேடை கிடைச்சிருச்சு, மைக்கு கிடைச்சிருச்சுன்னு உங்க இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறதா? ஆஹ் அந்த மேடையில பேசின எல்லாருமே இதை பத்தி தான் பேசுறாங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ் சினிமாங்கிறது ஒட்டுமொத்தமாக இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் கையில இருக்கிறது பிடிக்கலன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நீங்க கிட்டத்தட்ட இந்த ஐந்தாண்டு காலமா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாலே புரியும் உங்களுக்கு. ஐந்தாண்டு காலமா ஒரு பத்தாண்டுகள் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சாதி பெருமையை பேசக்கூடிய படங்கள் தான் வந்திருக்கு. இதே பிரவீன்காந்தி அவர்கள் தேவர் மகன் வந்த போதோ, இந்த சாதியை தூக்கி பிடிக்கக்கூடிய எந்த திரைப்படங்கள் வந்த போதோ இந்த ஒரு விமர்சனத்தை வைக்கல. ஆனா என்ன சொல்றாரு இயக்குனர் ரஞ்சித்தும் மாரி செல்வராஜ், இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களோட வளர்ச்சி வந்து தமிழ் சினிமாவுல தளர்ச்சியை உண்டாக்குன்னு சொல்றாரு. இது எந்த விதத்துல உண்மை, எந்த விதத்துல நியாயம்? நம்ம என்ன கேட்கிறோம், எந்த விதத்துல தமிழ் சினிமா தளர்வாயிருச்சுன்னு தான் நம்ம கேட்கிறோம். அதாவது இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் இயக்கிய ஒவ்வொரு படங்களிலும் ஒவ்வொரு அரசியல் பேசியிருக்காங்க. அது விசாரணை படமா இருக்கணும், வடசென்னை படமா இருக்கட்டும், அசுரன் படமா இருக்கட்டும், இப்ப வந்து விடுதலை படமா இருக்கட்டும், ஒவ்வொரு படங்களுமே ஒவ்வொரு அரசியல் சார்ந்து பேசியிருக்கு. அந்த மக்களோட அடிப்படை உரிமை சார்ந்த அரசியலை பேசியிருக்கு. வடசென்னை மக்களா இருக்கட்டும், வடசென்னை படம் இருக்கட்டும், வடசென்னை படம் வந்து அந்த கடலோரம் வசிக்கக்கூடிய பூர்வகுடி மக்களுடைய அரசியலை பேசியிருக்கு. அசுரன் படமா அது வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து சாதிய ரீதியா நிலம் சார்ந்த அரசியலை பேசியிருக்கு.
இப்படி வந்து மக்களோட இன்னல்கள், உண்மையான கதையை தழுவி எடுத்திருக்க படங்கள், இது எந்த விதத்துல வந்து தளர்வை உண்டாக்கியிருக்கு? பா ரஞ்சித் அவர்கள் பா ரஞ்சித் அவர்கள் வந்த பிறகுதான் தமிழ் சினிமா வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம் வந்து திரும்பி இருக்குன்னு வெற்றிமாறன் அவர்களும் ஒரு மேடையில பேசியிருக்காரு. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இன்னைக்கு இதெல்லாம் தாங்கிக்க முடியாத ஜாதி வெறி பிடித்த இந்த இயக்குனர்கள், இந்த கவுண்டம்பாளையங்கிற படம், அந்த கவுண்டம்பாளையத்தோட டீசர் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேல ஒரு வன்மத்தை கக்கியிருக்காங்க தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நாடக காதல்னு ஒண்ணு இருக்கு, அதை விடுதலை சிறுத்தைகள் தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொபகண்டா நீங்க பண்றீங்க. ஏங்க, இப்ப மேடையில கதற நீங்கெல்லாம் பொள்ளாச்சி சம்பவம் நடந்த போது எங்க இருந்தீங்க? பொள்ளாச்சியில கிட்டத்தட்ட நூறு பெண்களுக்கு மேல பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு பல்வேறு இன்னல்களுக்கு ஆளானாங்க. அன்னைக்கு வந்து இங்க மேடையில கதறின ஒருத்தர் கூட போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பின்னாடியோ அந்த பெண்கள் பின்னாடியோ ஒருத்தர் கூட நிக்கலங்கிறது தான் உண்மை. அதுக்கும் சேர்த்து இந்த சாதியே இல்லைன்னு சொல்றோம் பாத்தீங்களா, இந்த மக்கள் தான் போராடினாங்க. இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கு, பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி போராடினது இந்த சாதி இல்லைன்னு சொல்ற கூட்டம் தான் போராடுச்சு. எந்த சாதியை பேசுற இயக்குனர்களோ சாதியை மனநிலை கொண்ட எந்த அரசியல்வாதியும் போய் அங்க நிக்கல. இயக்குனர் பிரவீன் காந்தி அவர்களே, நீங்க என்ன சொல்றீங்க? இயக்குனர் வெற்றிமாறன் மேலே ரஞ்சித் மேலே உங்களுக்கு அப்படி என்னங்க ஒரு வன்மம்? வன்மத்தை தான் நீங்க கக்கியிருக்கீங்க. ஏன்னா நரம்பு புடைக்க நீங்க பேசுறீங்க. ரட்சகன் படத்துல அப்படி நாக்கு பூச்சி ஏறுமாருங்க. என்ன சொல்றாரு? தளர்ச்சியை உண்டாக்கிருச்சு. என்ன வெங்காய தளர்ச்சியை உண்டாக்கிருச்சு? என்ன தளர்ச்சியை உண்டாக்கிருச்சு? அது இன்னும் நம்ம தூய தமிழ்ல சொல்ல போகணும்னா ஆஹ் சொல்லுவாங்கல்ல, வடிவேலு சொல்லுவார்ல, எரிச்சல். ஆஹ் அந்த எரிச்சல் கதர்றாப்ல. ஏன்னா நீங்க வந்து ஒரு ஃபில்டர் பண்ண ஹண்ட்ரட் பர்சன்ட் சங்கி, நீங்க வந்து ஒரு சங்கி மனநிலைக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. அது வந்து தமிழ் மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து அதை அப்படியே கொண்டு வந்து நீங்க எங்க பண்றீங்க? சினிமாவில் நீங்க புகுத்துறீங்க. சரி, ஓகே. இப்ப இந்த கவுண்டம்பாளையத்தோட டீசரை நீங்க எல்லாருமே நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல என்ன அரசியல் பேசியிருக்காங்க? நாடக காதல். நாடக காதல்லாம் முதல்ல என்ன, அதை முதல்ல பேசுவோம் வாங்க. அதாவது ஒரு வசதியான வீட்டு பொண்ணை வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவனோ ஒரு வசதி வாய்ப்பு இல்லாதவனோ அப்படி கூட கொண்டு போல, ஒரு தாழ்த்தப்பட்டவன் வந்து ஒரு மாற்று சமூக பெண்ணை வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டா அது நாடக காதல்னு நீங்க சொல்றீங்க. ஓகேங்களா? இதை வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டும்தான் பண்றாங்க, இதை வந்து ஒரு வேலையாவே பண்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்றீங்க? ஒரு ப்ரொபகண்டா பண்றீங்க. இதுக்கான தரவுகள் நீங்க என்ன வச்சிருக்கீங்க? ஒன்றும் கிடையாது. வாயில வர்றதை அடிச்சு விடுறது.
இயக்குனர் பிரவீன் காந்தி அவர்களே, பேரரசு அவர்களே, தமிழ் மக்கள் இன்னைக்கு ரொம்ப விழிப்புணர்வா இருக்காங்கப்பா. நீங்க வந்து உங்க அரசியலுக்காக மக்கள்ல வந்து நீங்க முட்டாளாக்கணும்னு நீங்க நினைக்காதீங்க. நாங்க வெளிப்படையா சொல்றோம். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய இயக்குனர்கள் இருக்காங்க பாருங்க, ரஞ்சித் அவர்களும் வெற்றிமாறன் அவர்களும், அவர்கள் இயக்கிய படங்கள் வந்து பொருளாதார ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. ஏதோ ஒரு பொய்யை எடுத்து படமா மாக்கி அவங்க வந்து சம்பாதிக்கணும்னு நினைச்சிருந்தா எப்படியும் அவங்க சம்பாதிச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களோட உரிமையை வந்து அவங்க பேசுறாங்க. இன்றைய காலகட்டத்தில் வந்து இயக்குனர் பா ரஞ்சித் மற்றும் வெற்றிமாறன் அவர்கள் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் எடுத்த முதல் படத்திலிருந்து இன்றைக்கு கடைசியாக வந்த அவர்கள் படம் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய அரசியலை பேசுகிறது. அது வந்து இவங்களுக்கு எரிச்சலா இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஏதோ ஒரு படம் எடுத்தோம், நம்ம சம்பாதிச்சோம், நம்ம கல்லா கட்டிக்கிட்டோம் அப்படின்னு போகாம இவங்க இன்னமும் திரும்ப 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 வந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களோட அரசியலை பேசுறதுதான் இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டார்ச்சலா இருக்கு. இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களோட வாழ்வியலை வந்து திரைக்கதையின் மூலமாக ஒரு வெகுஜன மக்களுக்கு கொண்டு போய் அதை வணிக ரீதியா வெற்றி பெற வைக்கிறாங்க. அது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எரிச்சலா இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த படங்கள் ஓடாது, சாதியை வச்சு எத்தனை நாளைக்கு இவங்க வந்து பொழப்பு நடத்த போறாங்க, சாதியை வியாபாரமா மாத்துறாங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு விமர்சனங்களை வன்மத்தை கக்குறானுங்க பா ரஞ்சித் மேலையும் வெற்றிமாறன் அவர்கள் மேலையும். ஆனா அவங்க அதை கொஞ்சம் கூட கண்டுக்கிறதே கிடையாது. அவங்க அவங்களோட வேலையை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு படத்திலையும் ஒவ்வொரு கருத்தியலையும் ஆழமா பேசுறாங்க. வடசென்னை படமா இருக்கட்டும், விசாரணை படமா இருக்கணும், அரச பயங்கரவாதத்தையும் காவல்துறை வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மேல எவ்வளவு ஒரு அடக்குமுறைகளை ஏவுது அப்படிங்கிறத பத்தி இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் விசாரணை படம் மூலமா மிக ஆழமாக பேசியிருக்காரு. பா ரஞ்சித் அவர்களும் அப்படிதான். அவர்கள் இயக்கிய அட்டகத்தி படம் முதல் இப்ப கடைசியா வந்த சார்பட்டா பரம்பரை அந்த படம் வரைக்குமே இந்த ஒடுக்கப்பட்ட மக்களோட வாழ்வியலை வந்து பேசுறாங்க. இது பேசுறது மட்டும் இல்லை, இந்த படங்கள் வந்து வெகுஜன மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய லெவல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அவங்க வந்து இந்த படத்தை ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி அவங்க அப்படி ரசிக்க ஆரம்பிச்சிட்டா இவனுங்க பொழப்பு வீணா போயிருங்கிற ஒரு கதறல் தாங்க இவங்களோட கதறல். இந்துக்கள் இந்துக்கள் இந்துக்கள்னு பேசுறீங்க. ஆனா இந்த இந்துக்களோட எந்த பிரச்சனைக்கு நீங்க தெருவுல நின்று நீங்க குரல் கொடுத்துறீங்க, தெருவுல நின்று போராடி இருக்கீங்க? இயக்குனர் வெற்றிமாறனா இருக்கட்டும், பாரஞ்சித் அவர்களா இருக்கட்டும், எத்தனையோ போராட்டங்களை இறங்கி போராடி இருக்காங்க. நீங்க இது வரைக்கும் எத்தனை போராட்டங்களை இறங்கியிருக்கீங்க? எந்த போராட்டத்துல நீங்க முன்னாடி நின்று நீங்க நடத்திருக்கீங்க? ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு ஏதோ மேடை கிடைச்சிருச்சு, மைக்கு கிடைச்சிருச்சு, நீங்க வாய்க்கு வந்ததை நீங்க பேசுறீங்க. இயக்குனர் பிரவீன்காந்தி அவர்களே, தமிழ் மக்கள் முட்டாள்கள் அல்ல. அதை நீங்க தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களோட வியாபார யுக்திக்காக நீங்க வாய்க்கு வந்ததை பேசுனீங்கன்னா நீங்க சினிமாவிலிருந்து புறக்கணிக்கப்படுவீர்கள். இன்னைக்கு அந்த நிலைமை தான் இருக்கு. ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு தெரியுது எது சரி எது தப்பு. இன்னைக்கு வந்து நீங்க பிஜேபிக்கு ஆதரவாக நீங்க பேசக்கூடிய பேச்சு தான் இது. தலையில பிறந்தவன் பிராமணன், தோல்ல பிறந்தவன் சத்திரியன், இடுப்புல பிறந்தவன் வைஷ்ணவன், காலில் பிறந்தவன் சூத்திரன். சரி, இதை வந்து ஏத்துக்கிற மனநிலை தான் உங்களுக்கு இன்னமும் இருக்கா? அது எப்படி ஒருத்தன் தலையிலையும் தொடையிலையும் தோல்லையும் கால்லையும் பிறக்க முடியும்? ஆஹ் இந்த மாதிரி பல்வேறு கருத்துக்களை வந்து பேசிக்கிட்டு நீங்க தமிழ் சினிமாவுல உருட்டணும்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த உருட்டெல்லாம் பழைய உருட்டாயிருச்சு, வேற ஏதாவது புதுசா உருட்டுங்க. ஏன்னா நீங்க வன்மத்தை தொடர்ந்து கக்குறீங்க. இன்னைக்கு நேத்து பார்க்கல, நீங்க தொடர்ந்து ஒண்ணு மதத்தை பிடிச்சி தொங்குறீங்க, இல்ல சாதியை பிடிச்சி தொங்குறீங்க. ஆர் வி உதயகுமார் ஒரு கட்டம் மேல இப்ப என்ன சொல்றாரு, சின்ன கவுண்டர் படம் எடுத்தப்பெல்லாம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்ல. ஏங்க இப்ப அசுரன் படம் எடுத்தப்ப என்னங்க பிரச்சனை வந்துருச்சு? மக்கள் விழிப்புணர்வு ஆயிட்டா உங்க வண்டி ஓடாது, அதானே உங்களுக்கு பிரச்சனை. இன்னமும் இயக்குனர் பேரரசு என்ன சொல்றாரு, நாடக காதல்னு ஒரு டாபிக் குள்ள நீங்க போறீங்க. நாடக காதலை பத்தி பேசுற நீங்க எத்தனையோ பொள்ளாச்சி சம்பவங்கள் நடந்துருச்சு, அதுக்கு நீங்க எந்த இடத்துல நீங்க குரல் கொடுத்துருக்கீங்க சொல்லுங்க? பொள்ளாச்சியில பாதிக்கப்பட்டது யாரு? ஒடுக்கப்பட்ட பெண்கள் இல்ல. பொள்ளாச்சி சம்பவத்துல எத்தனையோ பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. அந்த பெண்களுக்கு இந்த மேடையில கதறின எந்த பயலாவது நீங்க நின்று குரல் கொடுத்தீங்களா? யாரா ஒருத்தர், மூணு பேர் கதறி இருக்கீங்க, அந்த மூணு பேர்த்துல ஒருத்தர் யாரா ஒருத்தர் வந்து இந்த ஒடுக்கு இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் பக்கம் நின்னீங்களா? அந்த குற்றத்தை செஞ்சவன் நாங்க தண்டிக்கிறோம் நீங்க போராடி இருக்கீங்களா? கிடையாது. இதுதான் இவங்களோட சமூக அக்கறை. ஏன்னா ஒரு மேடை கிடைச்சிருச்சு, ஒரு மைக்கு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நரம்பு புடைக்க பேசிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வாங்கின பணத்துக்கு அந்த மேடையில பேசிட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனா களத்துல இவங்களோட வேலை என்னவா இருக்கு? ஜீரோ தான். அது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க வந்து ஒண்ணு மக்களுக்காக இறங்கி போராடுங்க, இல்லையா மக்கள் நலன் சார்ந்த ஏதாவது ஒரு படத்தை எடுக்க ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு சாதிய மனநிலையோட நீங்க செயல்பட்டீங்கன்னா நீங்க தமிழ் சினிமாவில இருந்து நீங்க புறக்கணிக்கப்படுவீங்க. இது நிச்சயம் நடக்கும். எனவே மக்கள் அனைவரும் இவர்களை போன்ற சாதி வெறியர்களை தயவு செஞ்சு நம்ப வேண்டாம். ஏன்னா இவங்க முழுக்க முழுக்க பிஜேபி ஆதரவாளர்கள், ஓப்பனா சொல்ல போனா. ஏன்னா இவங்களுக்கு சமூகம் சார்ந்த பிரச்சனையோ மக்கள் சார்ந்த பிரச்சனையோ பத்தி இவங்க பேச மாட்டாங்க. இவங்க முழுக்க முழுக்க மதத்தை பேசுவாங்க, இல்ல சாதியை பேசுவாங்க. இது ரெண்டை தவிர இவங்களுக்கு வேற ஒண்ணுமே தெரியாது. அதுதான் உண்மை. எந்த மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைக்கு இவங்க வீதியில இறங்கி போராடி இருக்காங்க? போராட மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, வாங்குற காசுக்கு ஏதாவது ஒரு உருட்டை உருட்டிட்டு போயிடுறதா இவங்களோட வேலை. எனவே மக்கள் அனைவரும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.